வச்சு எடுக்கிறாங்களா? எவ்வளோ ஆழம் இருக்கு எடுக்கிறாங்க?
இது கணக்கே கிடையாது. இதோ இதோ எடுத்து வாரி வச்சுக்கிறேன் தெரியல. இது என்ன பண்ணுவானுங்கன்னா ஃபுல்லாக எடுத்துட்டு திருப்பி அந்த வண்டி வச்சு மேலே இது பாரு, இந்த ஓரம் அந்த ஓரம் அப்படியே டேப்பர் ஆக்கிடுவான்.
நைட்டில் எத்தனை மணி வரைக்கும் ஓட்டுறாங்க?
8 மணி வரைக்கும். நைட்டு 8 மணி வரைக்கும். 8 மணிக்கு போகுது வண்டியை.
ஆ.
எவ்வளோ எவ்வளோ போட்டானுங்க சரியான போல.
அப்படியே எடுத்துற எடுத்துற.
64570 7.
வேலையே வந்திருக்கிறேன், அந்த கூட வந்தேன். இல்ல இல்ல.
வணக்கம் சார்.
வந்து பாருங்க. இப்போ நீங்க வரும்போது பார்த்துருக்கீங்க சார். நீங்களும் சொல்லலாம். சுத்தமா டேமேஜ் ஆகிட்டாங்க. இவர் போட்டதுக்கு இவருக்கும் பில்லு
ரோடு சரியில்லைன்னா கேஸ்
பண்ண சொல்லு, கட்டலாம்.
ஏ ராதா, என்கிட்ட ஜிபேல போடுறேன்றான்.
இந்த மறியல் பண்ணது எத்தியா? சரி விடு. இதே ஊரில் ஒருத்தர் பிடுங்கினுக்கிறாரு, என்ன பிடுங்குறாரு அவரு? இன்னைக்கு பண்ண டீம் தான் அது. ஆ.
தாமு தான் என்ன? யார் யார்?
அது தெரியல.
யாரும் தகவல் கொடுக்கலையா?
கொடுக்கலையா?
எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ கூட்டம் தலைவர் பஞ்சாயத்து தலைவர் தலைமையில் பண்ணுறாங்க.
நம்பர் மட்டும் வச்சு.
இவங்கெல்லாம் மொத்தம்.
ஸோ இப்போ இதுக்கு வந்துடுறோம். இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கா?
யாரு? எல்லாம்.
யாரும் தகவல் கொடுக்கலையா?
கொடுக்கலையா?
எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ கூட்டம் தலைவர்.
ஸோ இப்போ இதுக்கு வந்துடுறோம். இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கா?